நாடாளுமன்றத்தை அதிர வைத்த வைத்தியர் அர்ஜுனா. நாடாளுமன்றத்தில் ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் எடுத்து வைத்த கருத்துகளுக்கு ஆதரவாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரை சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்களை அதிர வைத்திருக்கிறது என்பது மட்டுமல்லாமல் ஆளும் கட்சியை சார்ந்தவர்களை கூட வியந்து பார்க்க வைத்திருக்கிறது அந்த களம் என்பதுதான் நிஜம். இன்றைய நாடாளுமன்றத்தில் அப்படி என்ன விடயம் நடந்தது? எதற்காக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஸ்ரீதரன் அவர்களை ஆதரித்து களத்தில் மிக ஆவேசமாக தன்னுடைய கருத்துக்களை பதிவிட வேண்டிய சூழல் என்ன? இவைகளை மையப்படுத்திய செய்திகளை இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். அதற்கு முன்பாக எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளிக்கவில்லை என்றால் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். இன்று நாடாளுமன்றத்தில் பல நகர்வுகள், பல விடயங்களை குறித்து பேசக்கூடிய களங்கள் அரங்கேறி இருந்தன. அப்படிப்பட்ட சூழலில் ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் சில விடயங்களை குறித்து பேசுவதற்கான ஒரு களத்தை எடுத்தார். அப்படி அவர் எடுத்த பொழுது அவர் குறிப்பிட்ட விடயங்கள் அதாவது தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய சில விடயங்களை அவர் எடுத்து வைக்கின்றார். எங்கள் இனத்திற்கு எதிராக நடந்த கொடூரங்கள் உங்கள் அனைவருக்குமே தெரியும். நாங்கள் வேறொன்றும் கேட்கவில்லை, சர்வதேச விசாரணைக்கு ஒத்துழையுங்கள் என்று தான் கேட்கின்றோம். ஆனால் நீங்கள் சர்வதேச விசாரணைக்கு ஒத்துழைப்பதற்கு நீங்கள் இதுவரை இசைவு தெரிவித்தீர்கள் என்றால் இல்லை. நீங்கள் ஒன்றில் காலம் தாழ்த்துகிறீர்கள் அல்லது அதை புறந்தள்ளிவிட்டு செல்லக்கூடிய களங்களை எடுக்கிறீர்கள். அப்படி என்றால் நீங்கள் குற்றவாளிகள் என்பதை உங்கள் மனசாட்சியே சொல்கின்றது. குற்றம் செய்திருக்கக்கூடிய நீங்கள் எப்படி அந்த விசாரணைக்கு ஒத்துக்கொள்வீர்கள்? எங்கள் ஒட்டுமொத்தமாக எங்கள் இனத்தையே நீங்கள் ஒரு இரண்டாம் கட்ட குடிமக்களாக பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் நீங்கள் இங்கு என்ன குறிப்பிடுகின்றீர்கள்? நாங்கள் சமஷ்டியில் எங்கள் மக்களுக்கு நாங்கள் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறோம் என்ற பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றீர்கள். சர்வதேசத்திற்கும் இதுபோன்ற கருத்துக்களைத்தான் நீங்கள் கொண்டு வைத்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் எங்கள் தமிழ் சமூகத்திற்கு நீங்கள் அவர்களை உங்களுடைய, அதாவது சிங்களர்களை நடத்துவது போல நீங்கள் நடத்தி கொண்டு இருக்கிறீர்களா என்றால் அது பெரும் கேள்விகளாக இருக்கிறது என்று ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் கருத்துக்களை பதிவிட்டார். அப்படி கருத்துக்களை பதிவிட்ட பொழுது ஐயா ஸ்ரீதரன் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு சிலர் கருத்துக்களை பதிவிடுவதும் ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் கருத்துக்களை பதிவிட்டதும் ஒரு பரபரப்பு களத்தை கொண்டு வந்து நிறுத்தியது.
சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது ஆளும் கட்சியை சார்ந்தவர்களுடைய மனதிலே அவர்கள் நினைத்திருந்த விடயம் ஒன்றுதான். ஸ்ரீதரன் அவர்கள் ஏதோ ஒரு கருத்தை சொல்கின்றார். இந்த கருத்திற்கு மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கான ஒரு களத்தை எடுப்பார்களா அல்லது ஆதரவான நிலைப்பாட்டை எடுப்பார்களா? அவர்கள் எடுக்க மாட்டார்கள். காரணம், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் ஒற்றுமை இல்லை. எனவே ஸ்ரீதரன் அவர்கள் தனித்துதான் தன்னுடைய கருத்துக்களை பதிவிடுகின்றார். அந்த கருத்துகளுக்கு நாம் ஒரு நேரடியான ஒரு விமர்சனத்தை கொடுத்து விடலாம், அல்லது ஸ்ரீதரன் அவர்கள் திட்டமிட்டு இதுபோன்ற குழப்பங்களை உருவாக்குகிறார் என்கின்ற விடயத்தை எடுத்துக்கொண்டு நாம் கருத்துக்களை பதிவிடலாம் என்கின்ற எண்ணத்தில் ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் கருத்துக்களை பதிவிட்ட பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எழும்புகின்றார். வைத்தியர் அர்ஜுனா தனக்கு கிடைத்த அந்த நேரத்தில் வெடித்து சிதறினார் என்றுதான் கூற வேண்டும். வார்த்தைகள் அவ்வளவு அழுத்தமாக பதிவானது. நீங்கள் எங்களை தமிழர்கள் என்று நினைத்து கொண்டு மிக இளக்காரமாக பார்த்து கொண்டு இருக்கின்றீர்கள். எங்களுடைய ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகளுக்கு பல ஆதாரங்கள் இருக்கின்றன. ஆனால் நீங்கள் அவரை எள்ளி நகையாடக்கூடிய ஒரு களத்தை எடுக்கின்றீர்கள். அவை ஏற்றுக்கொண்டு நாங்கள் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. நான் தமிழ் மண்ணை சார்ந்தவன், நான் யாழ் மண்ணை சார்ந்தவன். நான் எங்களுடைய யாழ், அதாவது எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை அல்லது தமிழ் பேசக்கூடிய தலைவர்களை நீங்கள் இகழ்ந்து பேசுவதாக இருந்தால் அதை பார்த்து கொண்டு எங்களால் பொறுத்திருக்க முடியாது. அது ஸ்ரீதரன் ஐயா அவர்களுக்கு நடந்தாலும் சரி, என் அருகில் இருக்கக்கூடிய சைக்கிள் கட்சிகளை சார்ந்தவர்களுக்கு நடந்தாலும் சரி, அதற்கு சற்று தள்ளி இருக்கக்கூடிய சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களுக்கு நடந்தாலும் சரி, நான் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. நான் அல்ல, எனக்கு நடந்தால் அவர்கள் பார்த்து கொண்டு இருக்க மாட்டார்கள். எங்கள் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழை விற்றுக்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணிப்பவர்கள் அல்ல. இதை சிங்களர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எங்களை எப்பொழுதும் சீண்டி மகிழ்ந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தில் உங்களுடைய கருத்துகளும் செயல்பாடுகளும் இருக்கின்றன. உங்களுக்கு ஒன்றை தெரியுமா? எங்கள் தமிழ் மண்ணை பொறுத்தமட்டில் நாங்கள் அனைவருமே பொதுவானவர்கள். என்னை பொறுத்த மட்டில் நான் இன்று யாழ்ப்பாணத்தில் நின்று வெற்றி பெற்று உள்ளே வந்திருக்கின்றேன். நாளை மட்டக்களப்பில் நின்றால் கூட என்னால் வெல்ல முடியும். வேறு எந்த தமிழர் பகுதியில் நின்றாலும் வெல்ல முடியும். ஆனால் நீங்கள் எங்களுடைய பகுதியிலே அதிக வாக்குகளை பெற்றுவிட்டதாக நீங்கள் தம்பட்டம் அடிக்கிறீர்கள். விருப்ப வாக்குகளின் அடிப்படையில் தான் உங்களுக்கு சில வாக்கு சதவீதங்கள் கிடைத்தன தவிர மக்கள் விரும்பி உங்களை ஏற்றுக்கொண்டார்களா என்றால் இல்லை என்பதுதான் பதில்.
நீங்கள் எங்களை ஒற்றுமை இல்லாதவர்கள், இவர்களை எப்படியாவது சீண்டி விளையாடி விடலாம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால் அதை இந்த எண்ணத்தை மாற்றிவிடுங்கள். எங்கள் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவர் மீது நீங்கள் உங்களுடைய ஆள்காட்டி விரலை தூக்கி காட்ட ஆரம்பித்தீர்கள் என்றால் நாங்கள் வெடித்து நிற்கக்கூடிய களங்களைத்தான் உங்களால் பார்க்க முடியும். அதற்கு நீங்களால் பதில் சொல்ல முடியாது. காரணம், நீங்கள் குற்றவாளிகள். நீங்கள் எங்கள் இனத்திற்காக பெரும் துரோகத்தை இழைத்தவர்கள். எங்கள் இனத்தை அழிக்க வேண்டும் என்ற களத்தில் பயணித்தவர்களில் முதன்மையாக இருக்கக்கூடியவர்கள்தான் இங்கு இருக்கக்கூடிய பலர். எனவே நீங்கள் எங்களை எதிர்த்து ஒன்று கூடி எங்களை எதிர்த்து விடலாம் என்று மட்டும் கணக்கு நீங்கள் போட்டு விடாதீர்கள். வீரத்தின் விளைநிலமான தமிழ் மண்ணை சார்ந்தவர்கள் நாங்கள். எங்களுக்கு எந்தவித பயமும் இல்லை. நாங்கள் எப்பொழுதும் தைரியத்தோடு நாங்கள் பயணிப்போம். நீங்கள் ஸ்ரீதரன் அவர்களை இகழ்ந்து பேசினாலும் சரி, நீங்கள் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களை இகழ்ந்து பேசினாலும் சரி, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை இகழ்ந்து பேசினாலும் சரி, பார்த்து கொண்டு இருப்பதற்கு தமிழர்கள் கோலை அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதிரடியாக தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைக்க ஆடிப்போய் நின்றது நாடாளுமன்றம். நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வியந்தபடி பார்த்து கொண்டிருந்தார்கள். காரணம், இதுவரை தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் ஒற்றுமை இல்லை. அவர்களை நாம் எப்படி வேண்டுமென்றாலும் எள்ளி நகையாடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் இவர்கள் இவ்வளவு ஒற்றுமையான ஒரு களத்தோடு நிற்கிறார்கள் என்பதை நாம் அறியாமல் இருந்துவிட்டோம் என்று அவர்கள் வியந்து நிற்கக்கூடிய களங்களைத்தான் நம்மால் பார்க்க முடிந்தது. தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒற்றுமை, அவர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் ஒருங்கிணைந்து நின்ற களம் தமிழ் சமூகத்திடம் ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. இதை குறித்து நம்மளிடம் கருத்து பேசிய பல நண்பர்கள், எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரே அணியில் நிற்கிறார்கள் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் பார்த்த பொழுது எங்களால் அந்த மகிழ்ச்சியை எப்படி தெரிவிப்பதென்றே தெரியவில்லை என்று அவர்கள் கூறியதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.